அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பித்து இதுவரை உரிமை தொகை கிடைக்கப்பெறாதவர்களுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது போன்ற புதிய அப்டேட்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க வேண்டும்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. தமிழகம் முழுவதும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது. இத்திட்டத்தில் பயன்பெற விண்ணப்பித்த சுமார் 56 லட்சம் பெண்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. இதையடுத்து நிராகரிக்கப்பட்ட பெண்கள் கடந்த 18ஆம் தேதி முதல் 30 நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்யலாம் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. இதற்காக தமிழக அரசு உதவி எண் அறிவித்திருந்தது, இணையதளமும் அறிவித்திருந்தது. ஆனால் இரண்டுமே செயல்படவில்லை. இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்களின் இ-சேவை மையங்களில் மகளிர் உரிமை தொகை கிடைக்காத பெண்கள் மேல்முறையீடு செய்து வருகிறார்கள். ஆனால் மாவட்ட ஆட்சியர் மற்றும் தாலுகா அலுவலகங்களில் அமைக்கப்பட்டிருந்த சிறப்பு முகாமிற்கு வந்தனர். ஆனால் அங்குமே சர்வர் முடங்கியதால் மக்கள் அவதி அடைந்தனர். இதனால் தமிழகத்தில் நாகர்கோவில், சேலம், ஈரோடு, சென்னை உள்பட பல இடங்களில் மக்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தினர். இதில் சிலர் கூறும்போது, ஏழை எளிய பெண்களின் விண்ணப்பங்களை நிராகரித்து விட்டீர்கள், வசதிப்படுத்த பெண்களின் கணக்குகளில் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கிறது என்று குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெற ஈரோடு மாவட்டத்தில் 5,38,000 பேர் விண்ணப்பித்தனர். கிடைக்காத மக்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தி முற்றுகையிட்டனர். அவர்களை வட்டாட்சியர் ஜெயக்குமார் சமாதானம் செய்தார். அப்போது பேசிய அவர், SMS வந்தும் இதுவரை உரிமை தொகை கிடைக்காதவர்களுக்கு வரும் 23ஆம் தேதிக்குள் வங்கி கணக்கில் பணம் சேர்க்கப்படும் என்றார். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட வட்டாட்சியர் வந்து மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து SMS வந்தும் இதுவரை உரிமை தொகை கிடைக்காதவர்களுக்கு வரும் 23ஆம் தேதிக்குள் வங்கி கணக்கில் பணம் சேர்க்கப்படுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது போல மற்ற மாவட்டங்களில் உள்ள மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் வட்டாட்சியர்கள் வந்து இந்த திட்டத்துல விண்ணப்பித்து உரிமை தொகை கிடைக்கப்பெறாதவர்களுக்கு இது போல நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.